இன்றைக்கி வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு வீடை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 சென்ட் பூமியில் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக ஒரு வீடு பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூமோடு சேர்ந்து பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், வராண்டா, சிட் அவுட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் 900 ஸ்கொயர் ஃபீட்டு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக நான் இந்த வீடியோ இது பண்ணுறேன்னா, உங்களோட இதுக்கு, அதாவது வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுருப்பாங்கல்ல, அவங்களோட இதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீட்டோட பிளான் வந்து நான் கடைசியில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் ஆஷான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு பட்ஜெட் வீடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மினி கண்டெம்பரரி ஸ்டைலில் வடக்கு திசை பார்த்து அமைக்கப்பட்டது தான் இந்த வீடு. மீடியம் பட்ஜெட்டில் உள்ள ஒரு வீடை நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாட்டு எடுத்துக்கலாம். நல்ல யூனிக்கான ஒரு ஸ்லைடிங் கேட்டோட ஒரு டிசைன் உண்டு இங்கே. வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கிடச்சதுனால குறைஞ்ச செலவிலேயே இந்த வீட்டை கட்டி முடிச்சிட்டாங்க. வெள்ளை பெயிண்ட் அடித்த ஒரு காம்பவுண்டு செவருக்கு உள்ளால ஒரு வெள்ளை கலரில் உள்ள வீடை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பச்சை கம்பளம் விரிச்சே போல் கிடக்கக்கூடிய கார்பெட்டை தாண்டி நம்ம சிட் அவுட்டுக்கு வருவோம். 48 ஸ்கொயர் ஃபீட்டு பரப்பளவு இருக்குது இந்த சின்ன சிட் அவுட்டுக்கு. இதுதான் இந்த வீட்டோட முதல் வரவேற்பறையும் கூட. நல்ல ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு டோரும் போட்டிருக்காங்க இதுக்கு ஃப்ரண்டில். 117 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு சாதாரணமான ஒரு ஹாலு, பழைய ஸ்டைலில் உள்ள ஒரு சோபா செட்டியும் ஒரு திவானும் தான் இங்கே உட்காரதுக்கு போட்டிருக்காங்க. ஹாலோட இட சைடில் ஒரு கிச்சனும் அதுக்கு சைடில் ஒரு பெட்ரூமும் வச்சுருக்காங்க. வலது பக்கத்தில் வாஷ் கவுண்டரோடு சேர்ந்து 2 பெட்ரூமும் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் தானே காமன் டாய்லெட்டும் வாஷ் கவுண்டரும் வச்சுருக்காங்க. இளம் நிறத்தில் காணப்படக்கூடிய வெட்ரிஃபை மார்போனைட்டு தான் தரைக்கு போட்டிருக்காங்க. சுவர்களெல்லாம் புட்டி போட்டு மினுக்கியிருக்காங்க.
முதல் பெட்ரூமை நம்ம இப்போ பார்க்கலாம். வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுனால நல்ல விசாலமாட்டு இடத்த காணிக்குது. ஒரு அளவான பிளான் இருந்துச்சுன்னா இதே போல் ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் வீடு உங்களாலேயும் கட்ட முடியும். 3 bedroom, hall, kitchen, sit out, car porch, 3 bathroom இவையெல்லாம் தான் இந்த 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கக்கூடிய ரூம்கள். இந்த ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. துணிகளை சேஃபாக வைக்கிறதுக்கு ஒரு அலமாரையும் வச்சுருக்காங்க. இனி ரெண்டாவது பெட்ரூமை போய் பார்ப்போம். இந்த பெட்ரூமை தன் மகனுக்காக அவங்க ஒதுக்கியிருக்காங்க. வீடை ரொம்ப சுத்தமாக அவங்க மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பையனோட இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அவனோட ட்ராஃபி எல்லாமே இங்கே இருக்குது. இனி மூணாவது பெட்ரூமை பார்க்கலாம். மூணாவது பெட்ரூமில் அவங்களுக்கு தேவையான தையல் மிஷின் எல்லாமே போட்டிருக்காங்க. வீடை ரொம்ப நீட்டாக அவங்க வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமில் மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மற்ற 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கிடையாது, காமன் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. காசு எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை, வீடை எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்குறோம் அப்படிங்கிறது தான் இதில் மெயின் இது. நம்ம இப்போ கிச்சனை பார்த்துட்டு இருக்கிறோம். கிச்சனை பார்த்தீங்கன்னா மல்டி கலர் கொடுத்த மாதிரி அழகாக கபோர்டுகள்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் வச்சுருக்காங்க. காற்றுகள் உள்ளே வர்றதுக்கு 2 ஜன்னல் போட்டிருக்கிறாங்க. வேணும்னா வெளியில் ஒரு ஒர்க் ஏரியாவும் வைக்கலாம், அதுக்கு தனியாட்டு இடம் போட்டிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா வெளியில் இருக்கக்கூடிய மரங்கள், வயல்கள் எல்லாம் ரொம்ப அழகாக தெரியுது. இதே வீடை மாடலாட்டு எடுத்து போடணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பிளானை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.